tubetamil வணக்கம். நேட்டோ நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு போருக்கு தயாராகி கொண்டு இருப்பதாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் மரியா சக்ரோவா எச்சரித்திருக்கின்றார். உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கோடை காலத்திற்கு முன்னிருக்கின்ற இலை துளிர்கால பகுதியை ஆதாரமாக வைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு ரஷ்யா தயாராகி கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆஸ்திரேலியாவில் இருந்து மைக் ரயன் ஓய்வு பெற்ற படைத்துறை அதிகாரி ரஷ்ய படைகளினுடைய போரியல் துறை தொடர்பாக தொடர்ந்து இவருடைய ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. இப்பொழுது அவர் கூறுகின்ற பொழுது கடந்த 2 ஆண்டு கால போரின் பின்னதாக ரஷ்ய படைகள் போரில் மிகவும் கூர்ப்படைந்த நிலையில் இருப்பதாக தெரிவிக்கின்றார். போரை ஆரம்பித்த பொழுது இரண்டாவது உலக மகா யுத்த ஆக்கிரமிப்பு மனோநிலையில் ஆரம்பித்தவர்கள் அதில் பலத்த அடியை வாங்கி இப்பொழுது பலத்த இழப்புகளை சந்தித்திருந்தாலும் கூட இப்பொழுது டிஜிட்டல் போர் ஒன்றுக்கு அவர்கள் தயாராகி ட்ரோன்களை மிகச்சிறப்பாக இயக்கி போர் என்பது உணர்ச்சி வயப்பட்டது அல்ல, அது அறிவு ரீதியானது. எதிரியினுடைய பலவீனங்களை சரியாக கணித்து முன்னகர்த்துகின்ற ஒரு பெரும் சதுரங்க விளையாட்டு என்பதை ரஷ்ய படைகள் களத்தில் விரைவாக பயின்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தான் இப்பொழுது அவர்களுடைய முன்னேற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பல இடங்களில் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை ரஷ்ய படைகள் 20% உக்ரைன் நிலப்பரப்பை பிடித்துவிட்டன. மேலும் முன்னணி அரங்கை உடைத்து உள்ளே வந்து உக்ரைனை ஏப்பம் விடுவார்களாக இருந்தால் பிரான்சிய படைகள் உள்ளே இறங்கும் என்று பிரான்சிய அதிபர் கூறிவிட்டார். அப்படி இறங்குவார்களாக இருந்தால் பிரிட்டனுடைய ஆயுதங்களை பாவித்து ரஷ்யாவின் உள்ளே தாக்குதலை நடத்தலாம் என்று பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரோன் கூறிவிட்டார். இந்த இரண்டு விடயங்களும் தமக்கு எதிரான ஒரு போருக்கு நேட்டோ தயாராகிறது என்பதற்கான அடையாளம் என்றும் மரியா சக்ரோவா தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவினுடைய மிரட்டலுக்கு பதிலளித்த டேவிட் கேமரோன், இந்த மிரட்டலானது ஐரோப்பா மீதான ஒரு பலத்த எச்சரிக்கையாக இருக்கின்றது. நாங்கள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகின்றோம், உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பை தடுக்க உக்ரைன் தன்வசம் இருக்கும் படைக்கலங்களை எங்கு தாக்குவது என்பதை உக்ரைன் தான் முடிவு செய்ய வேண்டுமே அல்லாமல் நாம் அல்ல. ரஷ்யா தன்னுடைய ஆயுதங்களினால் உக்ரைனுக்கு உள்ளே தாக்கி உக்ரைனுடைய உள்ளக கட்டமைப்புகளை அழித்துக் கொண்டு இருக்க உக்ரைன் மட்டும் ரஷ்யாவிற்குள் தாக்கக்கூடாது என்று கூறுவது எந்த வகையில் நியாயம் என்பது டேவிட் கேமரோனுடைய கேள்வியாக இருக்கின்றது. எனவே ஏட்டிக்கு போட்டியாக விவகாரம் படிப்படியாக சூடடைந்து செல்லுகின்றது. மறுபுறம் ஆஸ்திரேலியாவினுடைய மெக் ரயனுடைய கருத்தின்படி சிப்கள் இங்கே முக்கியம் பெறுகின்றன. ஒவ்வொரு ஏவுகணைக்கும் ஒவ்வொரு ஆளில்லா விமானத்திற்கும் சரியான இலக்கை குறி தவறாது தொடக்கூடிய சிப்களை உருவாக்க வேண்டும். இதை உருவாக்குவதற்கான தொழில்நுட்பத்தை இப்பொழுது ரஷ்யா சீனாவிற்கும் வடகொரியாவிற்கும் வழங்கி கொண்டிருக்கின்றது. அங்கிருந்து ஆயுதங்கள் ரஷ்யாவிற்கு வந்து கொண்டிருக்கின்றன. இது அடுத்த பெரும் சிக்கலாக மாறுவதாக கூறியிருக்கின்றார். ரஷ்யாவும் மேற்கு நாடுகளும் பகை கொண்ட காரணத்தினால் ஏற்பட்ட இன்னொரு விளைவு, அதிநவீன தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ள முடியாமல் மூச்சு திணறிக் கொண்டிருந்த வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகள் இந்த தொழில்நுட்பத்தை ரஷ்யாவிடம் பெற்றுக்கொண்டு மிக விரைவாக மேற்கு நாடுகளுக்கு எதிராக தயாராகி கொண்டிருக்கின்றன. இது அடுத்த பிரச்சனையாக இருக்கின்றது.
இதற்கிடையில் சற்று முன்னர் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரஷ்ய அதிபரனுடைய புகழை பறைசாற்றி கொண்டிருக்கின்ற கிரிமியா பாலம் எப்படி உடைந்தது என்பதற்கு பல வியாக்கியானங்கள் கூறப்பட்டன. ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் என்று கூறப்பட்டாலும் சூத்திரதாரியாக இருந்தது அந்த பாலத்தில் வந்து கொண்டிருந்த ஒரு லாரி தான் என்றும், அந்த பார வண்டியிலே பிலிம் சுருள்கள் வைக்கப்பட்டிருந்த பகுதியிலே 10 தொன் அளவிலான TNT கலவை கொண்ட வெடிமருந்து இருந்தது. ராக்கெட்டுகளுக்கு பயன்படுத்துகின்ற எரிபொருளும் அதோடு இருந்தது. மிக மோசமான இந்த வெடிபொருள் வெடித்த பொழுது இதனுடன் சிறு அளவிலான இரும்பு துகள்களும் கலந்திருந்தது. இந்த பாரவண்டியில் இவற்றை மறைத்து வைத்து பாரவண்டி புறப்பட்டு வருகின்ற பொழுது வழியை காட்டுகின்ற GPS கருவியை சூத்திரதாரிகள் பொருத்தி இருக்கின்றார்கள். சரியான இடம் வந்த பொழுது அது வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த லாரி மீது எந்த சந்தேகமும் வராத வகையில் அதனுடைய டிசைன் வடிவமைக்கப்பட்டிருந்தது. முதலாவது அது உக்ரைனில் இருந்து புறப்படவில்லை. ரஷ்ய அதிபரனுடைய நண்பராகிய விக்டர் ஓர்பான் இருக்கின்ற பல்கேரியா நாட்டில் இருந்து புறப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக ஜியோர்ஜியா நாட்டிற்குள் சென்றிருக்கின்றது. பின்னர் போலி படிவங்களுடன் ஆர்மீனியா சென்றிருக்கின்றது. அங்கிருந்து கிரிட் பாலத்தில் ஏறி இருக்கின்றது. எனவே பல்கேரியாவில் இருந்து வந்த ஒரு லாரி என்று பார்க்கப்பட்டதே அல்லாமல் இதனுடைய வரலாறு உக்ரைனுடன் தொடர்பு படவில்லை என்று இருந்தது. எனவேதான் ரஷ்யர்கள் கோட்டை விட்டிருக்கின்றார்கள். ஆனால் உக்ரைனுடைய உளவு பிரிவு தான் இதை செய்திருக்கின்றது என்று இப்பொழுது ரஷ்யா குற்றம் சுமத்தி இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை எங்கு கண்டாலும் கைது செய்யும்படியும் அவர் தேடப்படுகின்ற ஓர் ஆள் என்றும் இப்பொழுது ரஷ்யா அறிவித்திருப்பது இதன் ஓரங்கமாக இருக்கின்றது. கடந்த சில நாட்களாக ஃபின் ஏர் விமானங்களின் மீது இனம் புரியாத ஒரு வகையான ஒலி செலுத்தப்பட்டு இந்த விமானங்களினுடைய GPS தொழிற்பட முடியாமல் GPS சிக்னல்களை காது கொடுத்து கேட்க முடியாத நிலையில் இரவு நேரங்களில் விமானத்தை இறக்க முடியாமல் திரும்பி பின்லாந்திற்கே சென்றது தெரிந்த கதை. இதுபோல பால்டிக் பகுதிகளிலே கப்பல் விமானங்கள் மீதான தாக்குதலை நடத்துவது ரஷ்யாவினுடைய உளவு பிரிவா என்கின்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னலீனா பேர்போக் ஆஸ்திரேலியாவில் பேசுகின்ற பொழுது கூறியிருக்கின்றார், 2023ஆம் ஆண்டு தை மாதம் ஜெர்மனி மீது நடத்தப்பட்ட சைபர் தாக்குதலின் பின்னால் ரஷ்யாவினுடைய GRU என்று கூறப்படுகின்ற உளவு பிரிவினுடைய கிளை பிரிவாக இருந்த APT 28 தொடர்புடையதாக இருந்ததாகவும் இது தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமையும் இதுபோன்ற தாக்குதல்கள் Germany, check, Lithuania, Poland, Slovakia, Sweden போன்ற நாடுகளின் மீது நடைபெற்றது. அதற்கும் பின்னாலும் இவர்களே இருந்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. இதனால் ஜெர்மனிக்கான ரஷ்ய தூதுவர் அவசரமாக ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினால் அழைக்கப்பட்டு கடும் எச்சரிக்கையும் இதை சகிக்க முடியாது என்றும் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் ஜெர்மனி கூறியிருக்கின்றது. இப்படி அனைத்து தரப்பிற்கும் இடையில் பல தளங்களில் சிக்கல் முறுகலடைந்து கொண்டிருக்கின்றது. இது வெடித்து சிதறப்போவது எப்பொழுதென்று தெரியவில்லை. இலவம் பஞ்சு வெடித்தது போல, காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல, மொழிபெயர்ப்பில் ஏற்பட்ட ஒரு பிழை காரணமாக ஜப்பானில் அணுகுண்டு வீசப்பட்டது போல, இந்த விவகாரங்களில் எங்கோ ஒரு தவறும் தவறான புரிந்துணர்வும் ஏற்படுமாக இருந்தால் போர் தீ பற்றிவிடும் என்பதும் அபாயமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.